வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக அருள் செல்வி. தலைப்புச் செய்திகள். வர்த்தகம், முதலீடு, வேளாண்மை, டிஜிட்டல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் கானாவுடனான ஒத்துழைப்பு விரிவுபடுத்தப்படும். கூட்டறிக்கையில் பிரதமர் narendramodi உறுதி. பாகிஸ்தானால் இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையேயான உறவு பாதிக்காது. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் திட்டவட்டம். உத்தராகண்டில் நெடுஞ்சாலையில் ஏற்பட்ட கடும் நிலச்சரிவு. கேதார்நாத் செல்லும் நாற்பது யாத்ரீகர்கள் பத்திரமாக மீட்பு. தமிழ்நாட்டு பள்ளிகளில் இடைநிற்றல் முற்றிலும் குறைக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். சிங்கார சென்னை என்று சொன்னவர்கள் பாதுகாப்பற்ற சென்னையை உருவாக்கி வைத்துள்ளனர். சென்னை திருவொற்றியூரில் மின்சாரம் தாக்கி பள்ளி மாணவன் உயிரிழந்த விவகாரத்தில் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சனம். திருப்புவனம் அஜித்குமார் கொலை வழக்கில் இரண்டாவது நாளாக விசாரணையை தொடர்கிறார் மாவட்ட நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ். கோவில் ஊழியர்களிடம் இன்றும் விசாரணை. வரத்து குறைவால் சென்னை கோயம்பேடு காய்கறி சந்தையில் தக்காளி விலை உயர்வு. கடந்த மூன்று நாட்களில் கிலோவிற்கு முப்பத்தி ஐந்து ரூபாய் அதிகரிப்பு. தொடர்ந்து உயர்கிறது ஆபரண தங்கத்தின் விலை. கடந்த மூன்று நாட்களில் சவரனுக்கு ஆயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய் அதிகரிப்பு. இந்தோனேஷியாவில் பாலி தீவு அருகே படகு கடலில் கவிழ்ந்து நான்கு பேர் உயிரிழப்பு. அறுபத்து ஐந்து பேரில் இருபத்தி மூன்று பேர் மீட்கப்பட்ட நிலையில் மீதமுள்ளோரை தேடும் பணி தீவிரம். இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்டம். ஐந்து விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று பத்து ரன் குவித்தது இந்திய அணி. தாய்லாந்தில் நடைபெறும் ஏ எஃப் சி மகளிர் கால்பந்து ஆசிய கோப்பை தகுதிச் சுற்று போட்டி ஈராக்கை ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வீழ்த்தியது இந்தியா.
சென்னை திருவள்ளூர் சுற்றுவட்ட பகுதிகளில் இரவில் பெய்த மழை. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த மூன்று நாட்களுக்கு மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். விரிவான செய்திகள். வர்த்தகம், முதலீடு, வேளாண்மை, டிஜிட்டல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் கானாவுடனான ஒத்துழைப்பு விரிவுபடுத்தப்படும் என பிரதமர் narendramodi உறுதிபட தெரிவித்துள்ளார். நேற்று இரவு பிரதமர் narendramodi அரசுமுறை பயணமாக கானாவின் அக்ரா சென்றடைந்தார். அவருக்கு அதிபர் ஜான் ட்ரமானி மஹாமா வரவேற்பு அளித்தார். விமான நிலையத்தில் அவருக்கு துப்பாக்கி குண்டுகள் முழங்க சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் கானா அதிபருடன் பிரதமர் narendramodi பேச்சுவார்த்தை நடத்தினார். இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவதற்கான பல்வேறு வழிகள் குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். பேச்சுவார்த்தைக்கு பிறகு இரு நாடுகளுக்கிடையே நான்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. பின்னர் வெளியிடப்பட்ட கூட்டறிக்கையில் இந்தியா கானா கூட்டாண்மையை விரிவுபடுத்த முடிவு செய்துள்ளதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பிரதமரை கௌரவிக்கும் விதமாக அவருக்கு கானா அரசின் உயரிய the Officer of the Order of the Star of Ghana விருது வழங்கப்பட்டது. இதுகுறித்து பேசிய பிரதமர் narendramodi, கானாவின் மிக உயர்ந்த விருது தனக்கு வழங்கப்பட்டது மிகுந்த பெருமை மற்றும் மரியாதைக்குரிய விஷயம் என்றார். அதிபர் மஹாமா கானா அரசு மற்றும் கானா மக்களுக்கு நன்றியை தெரிவித்த பிரதமர், நூற்று நாற்பது கோடி இந்தியர்கள் சார்பாக இந்த கௌரவத்தை பணிவுடன் ஏற்றுக்கொள்கிறேன் என்றார்.
गाना के राष्ट्रीय award the Officer of the Order of the Star of Ghana से सम्मानित किया जाना मेरे लिए अत्यंत गर्व और सम्मान की बात है। मैं राष्ट्रपति महामा जी, गाना सरकार और गाना के लोगों का हृदय से आभार प्रकट करता हूं। मैं इस सम्मान को एक सौ चालीस करोड़ भारतीयों की ओर से विनम्रता के साथ स्वीकार करता हूं। यह सम्मान मैं हमारे युवाओं की आकांक्षाओं को, उनके उज्जवल भविष्य को, हमारी समृद्ध सांस्कृतिक विविधता और परंपराओं को और भारत गाना के ऐतिहासिक संबंधों को समर्पित करता हूं।
இந்தியாவிற்கும் கானாவிற்கும் இடையே நான்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதாக அரசு செயலர் தமு ரவி தெரிவித்தார்.
After the delegation level talks, there were signing of the Memorandum of Understandings, four of them. One to establish the Joint Commission meeting at the Foreign Office level. Second is traditional medicine, where there is scope for both sides to exchange experts, training in that area. The third is in the cultural sphere, the cultural exchange program, where again there's a hope that this will provide uh, encouragement for exchanges in culture and tourism. And the fourth one is in the area of standard setting. Now, all these memorandum of understandings are very important. They provide impetus for the relationship, particularly in the sphere of uh, economic uh, collaborations and activities.
பாகிஸ்தானால் இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையேயான உறவு பாதிக்காது என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். வாஷிங்டனில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அவர், இந்தியா அமெரிக்கா உறவுகள் மூன்றாம் நாடுகளின் அடிப்படையில் அல்ல, பரஸ்பர நலன்களின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மற்றவர்களை அடிப்படையாக கொண்டு நம்மை வரையறுப்பதை நிறுத்த வேண்டும் என்றும், இந்தியா அமெரிக்கா போன்ற பெரிய நாடுகளுக்கிடையேயான உறவுகள் பகிரப்பட்ட நன்மைகள், வர்த்தகம், முதலீடு, தொழில்நுட்பம், எரிசக்தி மற்றும் இயக்கம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டவை என்றும் அவர் கூறினார். ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த தான் உதவியதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறுவதையும் அமைச்சர் ஜெய்சங்கர் நிராகரித்தார். போர் நிறுத்தம் இரு நாடுகளின் ராணுவ அதிகாரிகளாலும் நேரடியாக நடைபெற்ற பேச்சுவார்த்தை அடிப்படையில் செய்யப்பட்டதாக அவர் கூறினார்.
Uh, first of all, anything which happens between China and Pakistan, I don't see that as frankly shaping our Quad uh, uh, decision making. Uh, you talk about people say, I mean, people say a lot of things. It's a free, free world, almost. Uh, so uh, uh, we, I, I can only uh, say what is our thinking, which is that for us, Quad serves a purpose, that by working with these three partners, uh, we actually uh, uh, advance our national interests uh, and a collective good in the Indo-Pacific. As I said, we
நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடர் வரும் இருபத்தி ஒன்று முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று வரை நடைபெற உள்ளதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறைக்கான அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இதற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒப்புதல் அளித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். சுதந்திர தின கொண்டாட்டங்களை கருத்தில் கொண்டு ஆகஸ்ட் பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகளில் நாடாளுமன்றத்தில் எந்த அமர்வுகளும் இருக்காது என்றும் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். மாலியின் கெய்ஸில் உள்ள வைரஸ் சிமெண்ட் தொழிற்சாலையில் பணிபுரிந்த மூன்று இந்தியர்கள் கடத்தப்பட்ட விவகாரத்தில் அவர்களை மீட்க தீவிர நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நேற்று முன்தினம் ஆயுதமேந்திய குழு ஒன்று தொழிற்சாலை வளாகத்தில் தாக்குதலை நடத்தி இந்தியர்களை பிணை கைதிகளாக பிடித்துச் சென்றது. இந்த சம்பவத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள இந்தியா, கடத்தப்பட்ட இந்தியர்களை பாதுகாக்கவும் விரைவாகவும் விடுவிக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்க மாலி அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. வெளிநாடுகளில் உள்ள இந்தியர்களின் பாதுகாப்பு மற்றும் நலன் அரசாங்கத்திற்கு மிகவும் முன்னுரிமை அளிக்கும் விஷயமாக உள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தற்போது மாலியில் வசிக்கும் அனைத்து இந்திய குடிமக்களும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கவும் தேவையான உதவிகளுக்காக பமாக்கோவில் உள்ள இந்திய தூதரகத்துடன் நெருங்கிய தொடர்பில் இருக்கவும் அறிவுறுத்தியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள புகழ்பெற்ற அமர்நாத் குகை கோவில் புனித யாத்திரை இன்று தொடங்கியுள்ளது. இமயமலையில் தரைமட்டத்திலிருந்து பனிரெண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஆறு அடி உயரத்தில் இந்த குகை கோவில் அமைந்துள்ளது. இந்த அமர்நாத் கோவிலுக்கு பக்தர்கள் மேற்கொள்ளும் முப்பத்தி எட்டு நாள் யாத்திரை இன்று முதல் தொடங்கியுள்ளது. இந்த யாத்திரை அமர்நாத் மாவட்டம் நுன்வான் பஹல்காம் இடையே நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் பாதை மற்றும் கந்தர்பால் மாவட்டத்தில் உள்ள பால்டலுக்கு பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவுக்கான பாதை ஆகிய இரண்டு வழிகளில் பக்தர்கள் செல்ல அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு வழித்தடத்திலும் இன்று முதல் பக்தர்கள் கோவிலுக்கு பயணம் மேற்கொள்ளலாம். உத்தராகண்ட் மாநிலம் கேதார்நாத் செல்லும் வழியில் சோன்பிரயாக்கில் நிலச்சரிவில் சிக்கி தவித்த நாற்பது பக்தர்களை மாநில பேரிடர் நிவாரணப் படையினர் பத்திரமாக மீட்டனர். கேதார்நாத் செல்லும் வழியில் சோன்பிரயாக் அருகே இரவு நேரத்தில் திடீரென கடும் நிலச்சரிவு ஏற்பட்டது. இதன் காரணமாக நேற்று இரவு பத்து மணி முதல் கேதார்நாத் சென்று கொண்டிருந்த நாற்பதற்கும் மேற்பட்ட யாத்ரீகர்கள் சிக்கி தவித்தனர். அவர்களை கடுமையான போராட்டத்துக்கு பின் மாநில பேரிடர் மீட்பு படையினர் பத்திரமாக மீட்டனர். ஜம்மு காஷ்மீரின் கிஸ்த்வார் மாவட்டத்தில் அடர்ந்த வனப்பகுதியில் பயங்கரவாதிகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே நேற்று இரவு பயங்கர மோதல் ஏற்பட்டது. பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் சத்ருவின் குச்சல் பகுதியில் காவல்துறை, ராணுவம் மற்றும் சிஆர்பிஎஃப் இணைந்து தேடுதல் வேட்டையை நடத்தின. அப்போது பயங்கரவாதிகள் பாதுகாப்பு படையினரை கண்டதும் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதைத் தொடர்ந்து பாதுகாப்பு படையினருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையே பயங்கர மோதல் ஏற்பட்டது. வனப்பகுதியில் தேடுதல் வேட்டை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த மோதலில் ஈடுபட்டவர்கள் பாகிஸ்தானை சேர்ந்த ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பை சேர்ந்தவர்கள் என தெரிகிறது. முன்னதாக உத்தம்பூர் மாவட்டத்தின் பயாலி பகுதியில் பாதுகாப்பு படையினருடன் நடந்த மோதலில் ஒரு ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாதி கொல்லப்பட்டார்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
வாசு வாங்க, வினோத் எங்கேன்னு பாப்போம். வினோத்துக்கு என்னாச்சு? எங்க இருக்கான் அவன்?
என் புள்ளைக்கு நானே போட்டு தரேன்.
என்ன அண்ணி நீங்க இவ்ளோ அசால்ட்டா பதில் சொல்றீங்க?
சரோஜினி திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஒன்பது ஐந்துக்கு நமது டிடி தமிழில் காணத் தவறாதீர்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. தமிழ்நாட்டு பள்ளிகளில் இடைநிற்றல் முற்றிலும் குறைக்கப்பட்டுள்ளது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியின் பதிவை முதலமைச்சர் தனது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். அதில் தற்போது தமிழ்நாட்டு பள்ளிகளில் இடைநிற்றல் இல்லை என்ற நிலையை நோக்கி முன்னேறி வருகிறோம் என கூறியிருக்கிறார். இலவச போக்குவரத்து வசதியை ஏற்படுத்தியதால் மாணவர்கள் இடைநிற்றல் என்ற நிலை மாறியுள்ளது எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். திருப்புவனத்தில் போலீஸ் விசாரணையில் காவலர்களால் தாக்கப்பட்டு இளைஞர் அஜித்குமார் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் இன்று இரண்டாவது நாளாக விசாரணை நடத்தி வருகிறார். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் நகை திருட்டு வழக்கில் சிறப்பு தனிப்படை காவல்துறையினரால் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட அஜித்குமார் அவர்களால் கடுமையாக தாக்கப்பட்டதில் உயிரிழந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை வழக்கு தொடர்பாக நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் விசாரித்து அறிக்கை அளிக்க உத்தரவிட்டது. அதன்படி நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் திருப்புவனத்தில் சம்பவம் நடந்த இடத்திற்கு நேற்று நேரில் சென்று ஆய்வு செய்தார். மடப்புரம் கோவில், பசுமடம் உள்ளிட்ட இடங்களுக்கு நேரில் சென்று விசாரணை செய்தார். சாட்சிகளிடம் வாக்குமூலங்களையும் அவர் பெற்றார். இந்நிலையில் இன்று இரண்டாவது நாளாக அவர் கோவில் ஊழியர்களிடம் விசாரணை நடத்தி வருகிறார். சிங்கார சென்னை என்று சொன்னவர்கள் பாதுகாப்பற்ற சென்னையை உருவாக்கி வைத்துள்ளதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சென்னை திருவொற்றியூரில் மின்சாரம் தாக்கி பள்ளி மாணவன் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக இவ்வாறு கூறியுள்ளார். சென்னையில் மழைநீர் வடியாமல் அதனால் ஏற்படும் பாதிப்புகளை மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று கூறியுள்ள தமிழிசை, சிங்கார சென்னை என்று சொன்னவர்கள் பாதுகாப்பற்ற சென்னையை தான் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். மத்திய அரசை குறை சொல்வதை மட்டுமே வழக்கமாக கொண்டிருக்கின்ற தமிழக முதலமைச்சர் இந்த இழப்பிற்கு என்ன பதில் சொல்லப் போகிறார் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். மக்களின் அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்காமல் அதிகாரம் மட்டுமே வேண்டும் என்ற நிலையோடு முதலமைச்சர் இருப்பதாகவும் தமிழிசை சவுந்தரராஜன் குறை கூறியுள்ளார்.
தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் குரூப் நான்கு தேர்வுக்கான ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு பணி தேர்வாணையத்தின் குரூப் நான்கு எழுத்துத் தேர்வு வரும் பனிரெண்டாம் தேதி நடைபெறவுள்ளது. கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், இளநிலை உதவியாளர் மற்றும் தட்டச்சர், ஸ்டெனோ தட்டச்சர், தனிப்பட்ட எழுத்தர், உதவியாளர், கள உதவியாளர், வனக்காவலர் உள்ளிட்ட மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்து காலி பணியிடங்களுக்கு இந்த குரூப் நான்கு தேர்வு நடைபெறவுள்ளது. தேர்வர்கள் தங்களது ஹால் டிக்கெட்டை W W W dot T N P S C dot G O V dot I N என்ற இணையதளத்திற்கு சென்று பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவுறுத்தியுள்ளது. கோயம்பேடு காய்கறி சந்தையில் தக்காளி வரத்து குறைவின் காரணமாக அதன் விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. ஒரு கிலோ தக்காளி நாற்பது ரூபாயிலிருந்து நாற்பத்தி ஐந்து ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாகவும், ஒரு பெட்டி தக்காளி தொள்ளாயிரம் முதல் ஆயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாகவும் கோயம்பேடு காய்கறி சந்தை வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். சில்லறை விற்பனை கடைகளில் தக்காளி கிலோ அறுபது ரூபாய் முதல் எழுபது ரூபாய் வரை விற்பனையாகிறது. தமிழகத்தில் முப்பத்தி நான்கு பேரூராட்சிகளை தரம் உயர்த்தி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி பதிமூன்று இரண்டாம் நிலை பேரூராட்சிகள் முதல் நிலை பேரூராட்சிகளாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளன. பத்து தேர்வு நிலை பேரூராட்சிகள் சிறப்பு நிலை பேரூராட்சிகளாகவும், எட்டு முதல்நிலை பேரூராட்சிகள் தேர்வு நிலை பேரூராட்சிகளாகவும், மூன்று முதல்நிலை பேரூராட்சிகள் சிறப்பு நிலை பேரூராட்சிகளாகவும் தரம் உயர்த்தப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அறிவிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வருவது மாநில செய்திகள். கிருஷ்ணகிரி மாவட்டம் பள்ளி ஒன்றில் காலை உணவு திட்டத்தில் நேற்று பல்லி விழுந்த நிலையில் இன்று மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். போச்சம்பள்ளி அரசு ஊராட்சி பள்ளியில் நேற்று வழங்கப்பட்ட பொங்கல் பருப்பு சாம்பாரில் பல்லி விழுந்து அந்த உணவை சாப்பிட்ட நான்கு மாணவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் கட்டினகானப்பள்ளி ஊராட்சி ஒன்றிய பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் நேரில் சென்று ஆய்வு செய்தார். காலை உணவு தயாரிக்கும் இடம், தயாரிக்கும் முறைகள், வழங்கப்படுகின்ற தரம் குறித்து பார்வையிட்டு கேட்டறிந்தார். அப்போது பள்ளி தலைமை ஆசிரியர் தினசரி ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என்றும் கவனக்குறைவாக செயல்பட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆட்சியர் தினேஷ்குமார் எச்சரித்தார். அஜித்குமார் உயிரிழந்த விவகாரத்தில் தமிழக அரசு எடுத்துள்ள நடவடிக்கை போதாது என்றும் அதற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் அஇஅதிமுக செய்தி தொடர்பாளர் வைகை செல்வன் குற்றம் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அஜித்குமார் கொலை செய்யப்பட்ட வழக்கில் அழுத்தம் கொடுத்த நபர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் ஒரு குடிமகனை காப்பாற்ற வேண்டிய நிலையிலிருந்து தமிழக அரசு தவறிவிட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அரசின் நேரடி கொள்முதல் நிலையத்தில் நெல் விற்பனை செய்தவர்களுக்கு பல மாதங்களாக பணம் பட்டுவாடா செய்யப்படாததை கண்டித்து அரக்கோணத்தில் விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மூதூர் மற்றும் வளர்ப்புறத்தில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் செயல்பட்டு வருகின்றன. அங்கு கொள்முதல் செய்த நெல்லுக்கு பல மாதங்களாக நிலுவைத் தொகை வழங்காமல் இருந்து வருகிறது. பல முறை அதிகாரிகளிடம் முறையிட்டும் சரியான பதில் இல்லாததால் அரக்கோணம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு விவசாயிகள் போராட்டம் நடத்தினர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த கோவிந்தபுரம் கிராமத்தில் மகா மாரியம்மன் வள்ளி கும்மியாட்ட கலைஞர்கள் நடனமாடி பார்வையாளர்களை பரவசப்படுத்தினர். கோவிந்தாபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், அருள்மிகு அங்காளம்மன், நித்யானந்த சுவாமி திருக்கோவில்களில் குடமுழுக்கு நன்னீராட்டு நிறைவு விழாவை ஒட்டி சிறப்பு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. விழாவின் முக்கிய அம்சமாக வள்ளி கும்மியாட்ட கலைக்குழுவின் முப்பத்தி நான்காவது அரங்கேற்று விழா கோவில் வளாக திடலில் மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது. அப்போது அழிந்து வரும் நம் நாட்டுப்புற கலையை மீட்டெடுக்கவும் புதிய தலைமுறைக்கு அறிமுகப்படுத்தவும் இதுபோன்ற விழா நடத்தப்படுவதாக கலைக்குழுவினர் தெரிவித்தனர்.
அடிய நாவில் குடியிருந்து அகமகிழ்ந்து காக்க யார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நன்னா தன்னை நானே நானே நன்னா நானே நன்னே நன்னா தானே நன்னே நன்னா தன்னை நானே நானே நன்னா நானே நன்னே நன்னா.
பிரதமரின் சுய வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டத்தில் மானியத்துடன் கூடிய கடனளிக்கும் திட்டத்தினை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. கடந்த நிதியாண்டில் வேலூர் மாவட்டத்தில் நான்கு கோடியே ஐம்பது லட்சம் மானிய தொகையுடன் நூற்று பதினான்கு கோடி ரூபாய் வங்கிக் கடன் பெற்று இருநூற்று முப்பத்தோரு பேர் பயன்பெற்றுள்ளனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பினை காணலாம்.
உருவாக்க மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக சிறு குறு தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் வகையில் அதிக நிதி ஒதுக்கி அதற்கான திட்டங்களையும் நடைமுறைப்படுத்தி வருகிறது. அதன் அடிப்படையில் பிரதம மந்திரி சுய வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டத்தில் விவசாயம் அல்லாத துறையில் தொழில் நிறுவனங்களை அமைப்பதன் மூலம் சுய வேலைவாய்ப்பை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டு மானியத்துடன் கூடிய கடன் வழங்கும் திட்டத்தினை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. அதன் மூலம் ஊரக மற்றும் நகர்ப்பகுதிகளில் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களை உருவாக்கி வேலைவாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. உற்பத்தி தொழிலில் ரூபாய் பத்து லட்சத்திற்கு மேலும், சேவை தொழிலில் ரூபாய் ஐந்து லட்சத்திற்கு மேலும் திட்ட மதிப்பீடு இருக்கும் பட்சத்தில் அனைத்து உற்பத்தி மற்றும் சேவை சார்ந்த தொழில்கள் இந்த திட்டத்தின் மூலம் மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. திட்ட மதிப்பீட்டில் கிராமப்புற பகுதிக்கு அதிகபட்சமாக முப்பத்தைந்து சதவீதமும் நகர்ப்புற பகுதிக்கு அதிகபட்சமாக இருபத்தைந்து சதவீதம் வரை மானியம் அளிக்கப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டத்தில் கடந்த நிதியாண்டில் மட்டும் இருநூத்தி முப்பத்தோரு பயனாளிகள் விண்ணப்பித்து பயன்பெற்றுள்ளனர். அவர்களுக்கு நூத்தி பதினான்கு கோடி ரூபாய் பல்வேறு தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மூலமாக கடனாகவும் நான்கு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் மானியமாகவும் நிதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் தானிய வகைகள் மூலம் பல்வேறு விதமான உணவுப் பொருட்களை தயாரித்து விற்பனை செய்தும் இதன் மூலம் பலருக்கு வேலைவாய்ப்பு அளித்து வருவதாகவும் வேலூர் பகுதியைச் சேர்ந்த குணசேகரன் என்பவர் கூறினார்.
என் பேர் சி குணசேகரன். இந்த இயற்கை விவசாயம் செய்யும்போது வரக்கூடிய விளைபொருட்கள்லாம் கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா, இந்த மாதிரி சிறுதானியங்கள்லாம் எங்கள் நிலத்துல விளையிற இதெல்லாம் வந்து மதிப்பு கூட்டி பாரத பிரதமருடைய சுய வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழே வந்து இந்த லோன் எனக்கு கிடைச்சது. அவங்க வந்து இந்த சப்பாத்தி மேற்கு பிஸ்கட் செய்யறதுக்கான ஒரு எந்திரங்கள் வாங்கி செய்யுங்கன்னு சொல்லி அறிவுரை வழங்கினாங்க. அதன் பிரகாரம் நான் வந்து அவங்க அவர்கள் மூலம் வந்து பாரத ஸ்டேட் வங்கி ஸ்ரீபுரம் கிளையில் வந்து எனக்கு வந்து அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் லோன் கொடுத்தாங்க. மாவட்ட தொழில் மையத்தில் வந்து ரெண்டு லட்ச ரூபாய், அது முப்பத்தஞ்சு பர்சன்ட் மானியம் எனக்கு வந்து பெற்று பெற்றுக் கொடுத்தார்கள். இதன் மூலம் நான் வந்து இந்த தொழில் வந்து சிறப்பாக செஞ்சு வரேன். இந்த கம்பெனி துவங்கியதிலிருந்து இந்த இங்கே மகளிருக்கு வந்து ஒரு வாழ்வாதாரமாக ஒரு வேலை கிடைச்சிருக்குது. அதனால் அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்றதுக்கு வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த வாய்ப்புக்கு மத்திய அரசு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இத்தனி நாளாக வேலை இல்லாத இருந்துச்சு. இப்போது பக்கத்தில் இருக்க கொஞ்சம் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் இப்படி வந்து போ போ இது மூலிமா ஒரு அமௌண்ட் வருது, எங்களுக்கு கொஞ்சம் யூஸ் ஆகுது. எதுக்கு எதுக்கோ.
டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரிலிருந்து மோகன்.
அமெரிக்காவில் ஓடுதளத்தில் சென்ற விமானம் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானதில் பதினைந்து பேர் காயமடைந்தனர். நியூ ஜெர்சியில் உள்ள கிராஸ்கிரீஸ் விமான நிலையத்திலிருந்து ஸ்கைடைவிங் விமானம் புறப்பட்டு சென்றபோது விபத்துக்குள்ளானது. விமானம் ஓடுபாதையில் சென்று மேலே எழும்பும் போது பாதையை விட்டு விலகி அருகில் உள்ள காட்டுப்பகுதியில் சென்று விபத்துக்குள்ளானது. இதில் பதினைந்து பேர் காயமடைந்த நிலையில் அவர்கள் அனைவரும் அருகில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட போது இந்த விபத்து ஏற்பட்டதாகவும் தற்போது விபத்து குறித்து விசாரணை தொடங்கியிருப்பதாகவும் விமான போக்குவரத்து நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்தோனேஷியாவில் படகு மூழ்கிய விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்தனர், இருபத்தி மூன்று பேர் காயமடைந்தனர். ஐநாவின் கிழக்கு கடற்கரையில் உள்ள யுன்வாங்கியிலிருந்து பாலித்தீவுக்கு சென்று கொண்டிருந்த படகு திடீரென கடலில் மூழ்கியது. அப்போது படகில் ஐம்பத்து மூன்று சுற்றுலா பயணிகள், பனிரெண்டு பணியாளர்கள் என அறுபத்தி ஐந்து பேர் இருந்தனர். தகவல் அறிந்து உடனடியாக அங்கு வந்த மீட்பு படையினர் நீரில் மூழ்கி உயிரிழந்த நான்கு பேரின் உடலை மீட்டனர். மேலும் இருபத்தி மூன்று பேரை பத்திரமாக உயிருடன் மீட்டனர். காணாமல் போன மற்றவர்களை தேடும் பணியில் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் படகு என்ஜின் பழுது காரணமாக இந்த விபத்து நேரிட்டிருக்கலாம் என்று கண்டறியப்பட்டுள்ளதாகவும் மேலும் விபத்துக்கான காரணம் குறித்து விரிவான விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
போருக்கு பிந்தைய காசாவில் ஹமாஸ் அமைப்பு இருக்காது என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அமெரிக்கா முன்மொழிந்த அறுபது நாள் போர் நிறுத்தத்திற்கு தயாராக இருப்பதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளனர். ஆனால் எந்த ஒரு ஒப்பந்தத்திலும் போருக்கு முழுமையான முடிவு மற்றும் இஸ்ரேலிய படைகளை முழுமையாக திரும்பப் பெறுதல் ஆகியவை இருக்க வேண்டும் என்று மீண்டும் ஹமாஸ் வலியுறுத்தியுள்ள நிலையில் நெத்தன்யாகு இதனை ஏற்க மறுத்துள்ளார். போர் நிறுத்த திட்டம் குறித்து கெய்ரோவில் புதிய பேச்சுவார்த்தைகள் அமெரிக்க ஆதரவுடன் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் நெத்தன்யாகு நேற்று இதனை தெரிவித்துள்ளார். ஹமாஸின் நிலைப்பாடு குறித்து பேசிய அவர், போரில் ஹமாஸை தோற்கடிக்க வேண்டும், அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்றும் உறுதிபட கூறியுள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் முதல் நாள் ஆட்ட நேர இறுதியில் இந்தியா ஐந்து விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று பத்து ரன் எடுத்துள்ளது. பர்மிங்காமில் நடைபெற்று வரும் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதனைத் தொடர்ந்து முதல் இன்னிங்ஸை ஆடிய இந்திய அணி எண்பத்தி ஐந்து ஓவரில் ஐந்து விக்கெட்டை இழந்து முன்னூற்று பத்து ரன் எடுத்து வலிமையான நிலையில் உள்ளது. தொடக்க வீரராக களமிறங்கிய ஜெய்ஸ்வால் எண்பத்தி ஏழு ரன் எடுத்து ஆட்டமிழந்தார். இதனைத் தொடர்ந்து கேப்டன் சுப்மன் கில் நூற்று பதினான்கு ரன்களுடனும் ரவீந்திர ஜடேஜா நாற்பத்தொரு ரன்களுடனும் களத்தில் உள்ளனர். தாய்லாந்தில் நடைபெற்ற ஏ எஃப் சி மகளிர் கால்பந்து ஆசிய கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போட்டியின் தகுதிச் சுற்று ஆட்டத்தில் இந்திய அணி ஈராக்கை ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி வெற்றி பெற்றது. தாய்லாந்தின் சியாங் மைல் மைதானத்தில் நடைபெற்ற ஆட்டத்தில் இந்தியா ஈராக் அணிகள் மோதின. ஆட்ட நேரத்தின் முதல் பாதியில் சங்கீதா பாஸ்புரோ மற்றும் மனிஷா ஆகியோரின் கோல்களை பதிவு செய்தனர். மேலும் கார்த்திகா அங்கமுத்து, பஞ்சபம் நிர்மலா தேவி மற்றும் நோங்தேம் ரத்தன்பாலா தேவி ஆகியோர் அடுத்தடுத்து கோல்களை பதிவு செய்தனர். இதன் மூலம் இந்திய அணி ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. அடுத்த ஆட்டத்தில் இந்திய மகளிர் அணி தாய்லாந்தை எதிர்கொண்டு விளையாட உள்ளது. நடப்பாண்டுக்கான இந்திய சப் ஜூனியர் மகளிர் தேசிய ஹாக்கி சாம்பியன்ஷிப் போட்டி இன்று ஜார்க்கண்டில் தொடங்குகிறது. ஜார்க்கண்டின் ராஞ்சியில் உள்ள மரங் கோம்கே ஜெய்பால் சிங் ஆஸ்ட்ரோ ட்ரஃப் ஹாக்கி மைதானத்தில் தொடங்கும் இந்த போட்டி இம்மாதம் பதினான்காம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த போட்டியில் மொத்தம் இருபத்தி எட்டு அணிகள் பங்கேற்று விளையாடுகின்றன. இந்திய பங்குச்சந்தைகள் இன்று இறக்கத்துடன் காணப்படுகின்றன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டெண் சென்செக்ஸ் முன்னூற்று அறுபத்தி நான்கு புள்ளிகள் உயர்ந்து எண்பத்து மூன்றாயிரத்து எழுநூற்று எழுபத்து நான்கு புள்ளிகளில் வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டெண் நிப்டி நூற்று ஐந்து புள்ளிகள் குறைந்து இருபத்தைந்தாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி எட்டு புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்து ஐந்து ரூபாய் ஐம்பத்து ஆறு காசாக உள்ளது.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரத்து நூற்று ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் எழுபத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி கிராம் ஒன்றுக்கு நூற்று இருபத்தோரு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்து இருபத்தோராயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எண்பது காசாகவும் டீசல் விலை தொன்னூற்றி இரண்டு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசாகவும் உள்ளது. இனி வருவது வானிலை செய்திகள். தமிழகத்தில் அடுத்த மூன்று நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அம்மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே நேற்று இரவு சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் சில இடங்களில் மழை பெய்தது. திருவள்ளூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நேற்று இரவு மழை பெய்தது. டிடி தமிழ் செய்திகளை யூடியூபில் டிடி tamilnews என்ற சேனலிலும், முகநூலில் டிடி tamilnews என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் டிடி tamilnews என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின் அஞ்சலிலும் தெரிவிக்கலாம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.